வணக்கம் மக்களே, இந்த மழையிலையுமே கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு நம்ம udhayanidhi stalin. அது எதுக்கு அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்ப்போம். தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. கடந்த பதினாறாம் தேதி பருவமழை தொடங்கியதுல இருந்து பரவலா மழை பெஞ்சு வந்துகிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழை பெஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரம் அடைஞ்சிருக்கிறதுனால தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இதன் காரணமா தமிழகத்துல அடுத்த சில நாட்களுக்கு மழை நீடிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சென்னையில மழை பாதிப்புகள் குறித்து துணை முதலமைச்சர் udhayanidhi stalin நேர்ல போய் ஆய்வு பண்ணிருக்காரு. அப்போ சென்னையில மேற்கொண்டு வரக்கூடிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள்லையும் மழைநீர் தேங்கும் பகுதிகளிலையும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காரு. அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்புல udhayanidhi stalin என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மழை பாதிப்பு குறித்து தொலைபேசியின் மூலமா வர புகார்களுக்கு உடனடியா நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவசர கட்டுப்பாட்டு மையத்துக்கு தொலைபேசி மூலமா வந்த புகாரை அடுத்து நேரடியா அந்த பகுதிக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்க உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல அமைச்சர்கள், அதிகாரிகள் இப்படின்னு அனைவரும் தயார் நிலையில இருக்காங்க. அனைத்து மாவட்டங்களையும் அலர்ட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூறியிருந்தாரு. இந்த நிலையில தான் இவ்ளோ மழையிலையோ திமுகவினர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து கட்சி தலைமை அலுவலகத்துல கூட்டம் நடந்திருக்குது. இந்த கூட்டத்துல துணை முதல்வர் உதயநிதி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பெஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இணையோட இது முடியாது, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு மழையும் வரப்போகுது. போன முறையை விட அதிகமா மழை இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நாம எல்லாரும் எப்படி சேர்ந்து அதை எதிர்கொள்ளணும், மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த கூட்டமே அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்திருக்காரு. அடுத்ததா நான் சொல்ல போற சில இடங்கள்ல தொடர் மழை காரணமா தண்ணீர் தேங்கி இருக்குது. ஒரு மணி நேரம் மழை விட்டு வெயில் அடிச்சாலே ஆங்காங்க அது வடிஞ்சு போயிரும். சில இடங்கள்ல நிக்கும் போது மக்கள் வந்து கூப்பிடுறாங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கோபத்தோடலாம் அவங்க கூப்பிடுறது கிடையாது, சிரிச்ச முகமா தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வந்து பாருங்க, நீங்க வந்து பார்த்தா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய அரசு முதல்வர் கவனத்துக்கு இந்த பிரச்சனை போனுச்சுன்னா முதல்வர் நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாரு. நிச்சயம் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், கவுன்சிலர் இந்த பணிகள்ல ஈடுபடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில மக்கள் நம்மள கூப்பிட்டு சொல்றாங்க. இந்த மழையில மக்களோட நாம நிப்போம் அப்படின்றத நம்ம நிரூபிச்சு காட்டணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு udhayanidhi stalin. நன்றி, வணக்கம்.